எல்லா சீசன்லேயுமே இப்போ நம்மளுக்கு மாங்காய் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாங்காயை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான pulikulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயிலை சேர்த்துக்கிட்டு நல்லெண்ணெயாக இருந்தால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவு கடுகு, வெந்தயம், சீரகம் தாளித்து கருவேப்பிலை, இருபது பல் பூண்டையும் சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பையும் சேர்த்து தக்காளி கரைஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் மசாலா பொருளை ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூளையும் சேர்த்து வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் மாங்காவை பெரிய பெரிய பீஸாக தோலோடையே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் மாங்காவுக்கு பதிலாக மாங்காய் வட்டலும் யூஸ் பண்ணிக்கலாம். சுடுதண்ணியில் பத்து நிமிஷம் மாங்காய் வட்டலை ஊற போட்டதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் புளியும் சேர்த்து நல்லா மாங்காய் அதிலே வெந்து வர அளவுக்கு விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷத்தில் மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் அரை மூடி அளவு தேங்காயும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக வாசனைக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூளையும் சேர்த்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.